அன்பின் உள்ளங்களை, நீங்க எதிர்பார்த்த காரியம் எதிர்பார்த்தபடி கைகூடிருச்சு அப்படின்னு சொன்னா சந்தோஷம் தானா வந்துரும். அதுவே கைகூடல அப்படின்னா சந்தோஷம் போயிரும், சோகம் தானா வந்துரும். சோகம் வந்துருச்சு அப்படின்னா அழுக ஆட்டோமேட்டிக்கா வந்துரும். அழுக மனசை யோசிக்க விடாம தடுத்துக்கிட்டே இருக்கும். எப்போ மனசு யோசிக்காம இருக்குதோ அப்போ உங்களுக்கான அடுத்த கட்ட முன்னேற்றம் தடைப்பட்டு போய்விடும். வாழ்க்கை முன்னேறுவதற்கானது. முன்னேறுவதற்கான வழிகளை ஆண்டவர் நமக்கு முன்னே வைத்திருக்கிறார். அவற்றை நாம அடையணும் அப்படின்னு சொன்னா சில தடைகளை எல்லாம் நாம உடைச்சுத்தான் ஆகணும். அதை உடைப்பதற்கு நமக்கான வலு கிடையாது அப்படின்னு சொன்னா அந்த வலுவை நாம கடவுள்கிட்ட கேட்கணும். அப்படி கடவுள்கிட்ட கேட்கிற வேளையில நாம நினைக்கிற நேரத்துல அதை அவர் கொடுக்க மாட்டாரு. அவருக்கான நேரத்துல தான் அவர் கொடுப்பாரு. அது வரைக்கும் நாம அழுகையில இருந்து நம்முடைய மனசை குழப்பிக்கிட்டு இருந்தா நம்மால அவர் அந்த ஆசீர்வாதங்களை கொடுக்கிற நேரத்துல சரியாக அதை பயன்படுத்திக்க முடியாம போயிரும். ஆகவே என்ன பண்ணிக்கணும்? உள்ளத்துல உறுதியோடும் தைரியத்தோடும், சரி இந்த தடவை எங்களுக்கு கிடைக்கல, இந்த வெளிநாட்டு பயணம் இந்த வாட்டி கைகூடல, இந்த தடவை எங்களுக்கான குழந்தை பாக்கியம் கைகூடல, இந்த நினைச்சபடி இந்த திருமண பாக்கியம் கைகூடல, நினைச்சபடி அந்த இல்லத்தை இந்த வாட்டி வாங்கிக்க முடியல, நினைச்சபடி என்னால இந்த வாகனத்தை இந்த மாதம் வாங்கிக்க முடியல, நினைச்சபடி எனக்கான இந்த தொழில் கிடைக்கல தான், ஆனாலும் நிச்சயமாக கிடைக்கும். இதற்காக நான் அழப்போவது கிடையாது. உள்ளத்துல உறுதியோடு நான் இருக்க போகிறேன். இன்னைக்கு ஆண்டவர் இதை தரல அப்படின்னு சொன்னா என்னைக்கோ ஆண்டவர் அதை தருவதற்காக சித்தம் கொண்டிருக்கிறார். அதனால் தான் இதை குறித்து நான் இன்றைக்கு வரைக்கும் யோசித்து கொண்டிருக்கிறேன், இந்த ஆசிர் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி. ஆகவே அந்த ஆசிர் கிடைக்கும் வரைக்கும் காத்திருப்போம். அழுகை வரத்தான் செய்யும், ஆனா மனசுல வைத்துக் கொள்வோம், அழுகை எப்பொழுதும் அடுத்த கட்ட முன்னேற்றத்தை தடைப்படுத்திக் கொள்ளும். ஆகவே அழுவதை நிறுத்திக் கொள்வோம். அழ வேண்டாம். நினைச்ச வாழ்க்கை கிடைக்கல தான், ஆனா கிடைக்க போகிறது ஒரு வாழ்க்கை, நினைத்ததிலும் பார்க்க மேலான வாழ்க்கை. அதை பற்றி தான் இன்னைக்கு மொத வாசகத்துல ஏசாயா முப்பதாவது அதிகாரம் வழியாக சொல்றாரு. நீங்க இதுவரைக்கும் கவலைப்பட்டீங்க, அழுதீங்க, புலம்புனீங்க. ஆனா நீங்க அழுது புலம்பிய வேளையிலெல்லாம் கிடைக்காத ஆசி இப்போ உங்களுக்கு வந்து சேரப்போகிறது.
ஆகவே ஆண்டவர் உங்களுக்கு தர நினைத்தால் அதை உடனடியாக தருவார். நீங்க எவ்வளவு காலம் உங்களுக்கு ஆண்டவர் ஆசீர் கொடுக்கல அப்படின்னு சொல்லி நீங்க யோசிச்சுக்கிட்டு இருந்தாலும் ஆண்டவர் தனக்கான நேரத்தில் தருகின்ற வேளையில உடனடியாக தருவார். அந்த ஆசீர்வாதங்களை உடனடியாக பெற்றுக்கொள்ள வேண்டுமாக இருந்தால் அழுகையை நிறுத்திக் கொள்ளுங்கள், ஆண்டவரை நோக்கி இருங்கள். அப்பொழுது உங்களது வாழ்க்கை நீங்க எதிர்பார்க்காத அளவுக்கு மகிழ்வின் சிகரங்களை உயரங்களாக தொட்டுக்கொள்ளும். ஆமென்.